அனைவருக்கும் வணக்கம். வின் தமிழ் மூலம் இனிமையான தமிழ் இலக்கணத்தை எளிமையான முறையில் கற்கலாம் வாருங்கள். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, vallinam migaa idangal, எங்கெங்கெல்லாம் வல்லெழுத்து மிகுத்து எழுதக்கூடாது அப்படின்றதான் பார்க்க போறோம். வாங்க பகுதிக்குள்ள போகலாம். அதாவது படி என முடியும் வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நிலைமொழியில படி அப்படின்ற ஒரு சொல்லோட முடியக்கூடிய வார்த்தை இருந்தாலும் வருமொழியில வல்லினம் வந்ததுன்னா அந்த வல்லெழுத்து மிகுந்து வராது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கேட்கும்படி கூறினான், அது வந்து நிலைமொழியில படி இருக்கு, வருமொழியில வல்லினமே வந்திருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா மிகுத்து வரல. கேட்கும்படி கூறினான், வரும்படி சொன்னான், வரும்படி சொன்னான். அப்போ படி என முடியும் வினையெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது அப்படின்றதா முதல் விதி. இரண்டாம் விதி என்ன பாத்தீங்கன்னா, இரட்டை கிளவி மற்றும் அடுக்கு தொடரில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரட்டை அப்படின்னா நமக்கு பொருள் புரியுதுன்னு நினைக்கிறேன். இரட்டைனா இரண்டு, கிளவி அப்படின்றதுக்கு நம்ம பொருள் பார்த்துருக்கோம். சொல் அல்லது மொழி, பதம் எல்லாமே வந்து கிளவி எல்லாமே வந்து சேம் மீனிங் தரக்கூடிய சொல் அப்படின்ற மீனிங் தான் நமக்கு தருது. இப்போ இரட்டை சொல், இரண்டு சொற்கள் வந்து தொடர்ந்து வர்றதுதான் வந்து இரட்டை கிளவி. அந்த தொடர்ந்து வரக்கூடிய அந்த இரண்டு சொற்களை வந்து தனித்தனியா பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து பொருள் தருவதா இருக்காது. அதுதான் வந்து இரட்டை கிளவி சொற்கள். உதாரணம் பாருங்களேன், சல கூட்டல் சல, அதை நம்ம எழுதும் போது எப்படி எழுதுறோம்? சல சல அப்படின்னு எழுதுறோம். இப்ப சல சல அப்படின்றது சல ஒரு சொல், சல இது ஒரு சொல். இப்போ ரெண்டு சொல் வந்து தொடர்ந்து வருது. சல சல அப்படின்றது சேர்ந்து வரும்போது ஒரு பொருளை தருது. அதை பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அங்க வந்து சல அப்படின்றது ஒரு பொருளை தராது. இப்போ இலைகள் சலசலவென ஓடியது, அதனுடைய சத்தத்தை குறிப்பதற்காக நம்ம சொல்லுவோம். இப்போ காய்ந்த இலைகள் சலசலவென ஓடியது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இல்லைன்னா பாம்பு சரசரவென ஓடியது. அப்போ அது அதனுடைய வேகத்தை குறிப்பதற்கும் அது இலைகள் எப்படி ஓடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கும் நம்ம வந்து சல சல சரசர அப்படின்ற சொற்கள் வந்து பயன்படுத்துறோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை கிளவி சொற்கள். இதே வந்து சல அப்படின்னா இலை சல என ஓடியது அப்படின்னா அதுக்கு வந்து பொருள் தரல இல்லைங்களா? இதுதான் வந்து இரட்டை கிளவி சொற்கள். இப்போ இரட்டை கிளவி சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்து வராது. அதுவே அடுக்கு தொடர்லையும் வல்லினம் மிகுந்து வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாடு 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 அப்படின்றதும் அது கூட இன்னொரு பாடு அப்படின்ற சொல் வந்து சேருது. பாடு பாடு, இதுல வந்து ரெண்டு சொற்கள் வரும். தனித்தனியா இருந்தாலும் பொருள் தரும், அல்லது சேர்ந்து இருந்தாலும் பொருள் தரும். அதுதான் வந்து அடுக்கு தொடர் சொற்கள். இரட்டை கிளவில பொருள் தராது, அடுக்கு தொடர்ல தனித்தனியாக பிரிச்சாலும் அந்த எழுத்துக்கள் சொற்கள் பொருள் தரக்கூடியதாக இருக்கும். அப்ப பாடு கூட்டல் பாடு அப்படின்னா பாடு பாடு. அப்போ அந்த ஒரு குழந்தைய பார்த்து பாடு பாடு, நீ அழகா பாடுற, பாடு பாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ அந்த பாடு பாடு, ஒரு பாடு போட்டாலும் பாடு அப்படின்ற பொருளை நமக்கு தருது. இப்போ செய் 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 செய், அதுவும் வந்து ரெண்டு சொற்கள் அடுக்கி வந்து பொருள் தரக்கூடியது அடுக்கு தொடர். அப்போ இரட்டை கிளவி மற்றும் அடுக்கு தொடர்ல வல்லினம் மிகுந்து வராது. இது வந்து இரண்டாம் விதி. மூன்றாவது விதி என்ன பார்த்தீங்கன்னா, 8, 10 தவிர மற்ற எண்களின் பின் வல்லினம் மிகாது. நம்ம வல்லினம் மிகும் இடங்கள்ல 8, 10ல மட்டுமே வந்து எண்கள் வந்ததுன்னா அதற்கு பின்னாடி மட்டும் வல்லினம் மிகும்னு பார்த்தோம். அந்த எண்கள் வந்தா மட்டுமே வல்லினம் மிகும். மற்ற எந்த எண்கள் வந்தாலுமே வந்து வல்லினம் மிகுந்து வராது. அதுதான் இந்த விதி. 1 கூட்டல் கொடு 1 கொடு, 2 கூட்டல் பேர் 2 பேர். அப்போ 8, 10ல மட்டும்தான் வந்து வல்லினம் மிகுந்து வரும். மற்ற எந்த எண்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகுந்து வராது அப்படின்றது மூன்றாவது விதி. நான்காவது விதி என்ன சொல்லுது அப்படின்னா, அவை, இவை, எவை, அன்று, இன்று, என்று என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இந்த சொற்கள்லாம் வந்து நிலைமொழியில வந்து, அதாவது அவை, இவை, எவை, அன்று, இன்று, என்று அப்படின்ற சொற்கள்லாம் நிலைமொழியில வந்து வருமொழியில வல்லினம் வந்ததுன்னா அதற்கு பின்னாடி வல்லொற்று மிகுந்து வராது அப்படின்றதான் இந்த விதிக்கான விளக்கம். அவை கூட்டல் போயின, அவை போயின. இன்று கூட்டல் படித்தான், இன்று படித்தான். அப்போ வல்லினம் மிகுந்து வரல. ஓகேங்களா? அடுத்ததாக மீண்டும் நம்ம வந்து அடுத்த பகுதியில் அடுத்தடுத்த விதிகளோடு வல்லினம் மிகா இடங்கள் எங்கெங்கெல்லாம் மிகக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.